இந்து மதம் இன்னும் ஏன் மற்ற மதங்கள் அளவுக்கு நமக்கு ஒற்றுமை இல்லை? இந்த ஒற்றுமைக்கு நம்ம என்ன செய்யணும்?
உலகமே ஒன்று, எல்லோருக்கும் ஒரு ஆத்மா தான் இருக்கிறது. வாழ்க்கை முறை, அவங்களுடைய கோட்பாடுகள் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கடவுள், ஒரு புத்தகம், ஒரு வாழ்க்கை முறை, அதை நான் மாத்திரம் அனுசரிக்க மாட்டேன், மற்றவர்களும் அதை அனுசரிக்க வேண்டும் என்று இரண்டு முக்கியமான மதங்கள் கிளம்பின, கிறிஸ்துவமும் இஸ்லாமும். நாலு பேரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அது ஒரு கோட்பாடு இல்லை. அந்த காலத்துல அரேபியாவில் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அதற்காக அங்க இருந்ததை இங்க அது வந்து நட மதத்தினுடைய உரிமைன்றது மாத்திரம் இல்லாத அந்த மதத்தினுடைய நம்பிக்கை என்று ஆக்கிவிட்டார்கள். இஸ்லாமில் இருக்க வேற்றுமைகள், கிறிஸ்துவத்தில் இருக்க வேற்றுமைகள், நாம் அதை கொஞ்சம் ஆழ்ந்து படித்தால்தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், கிறிஸ்துவத்தில் ஒரு நூறு சர்ச் இருக்குன்னு வச்சுங்க, இப்போ அறநூறு எழுநூறு சர்ச் இருக்கு. ஒரு சர்ச்சில் இருக்கவங்க இன்னொரு சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நாம எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போவோம், அது ஒற்றுமை இல்லையா? நாம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடுவோம், அவங்கவுங்க வீட்டில் தான் கொண்டாடுவோம், அது ஒற்றுமை இல்லையா? இப்போ என்ன இருக்கு அரசியல்ல, எப்படி பிரிக்கலாம், பிரிச்சு எப்படி நாம அதுக்குள்ள நாம புகுந்து ஓட்டு வாங்கலாம்ங்கிற ஒரு வாக்கு வங்கி அரசியல் வந்த பிறகு எத்தனையோ விதமா முஸ்லீம், கிறிஸ்தவம், இந்த ஜாதி அந்த ஜாதி, அதே மாதிரி நார்த் வர்சஸ் சவுத்.
பாஜக மீது இன்னைக்கு பல கட்சிகளுக்கு வந்து பயம் அதிகமா இருக்கு. இதுக்கு மேலே எதுக்கு பாஜக ஒரு சைலண்ட் மோட்லயே இருக்கு, பேச மாட்டேன்றது? அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வராக எந்த வருஷம் வருவாரு? உங்க கணிப்பு என்ன?
ஏடிஎம்கேங்கிறது ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு லீடரே அந்த ரெட்டையில தான். அதனால் அது எடப்பாடி தலைவர்னு சொல்லி நாம் அதை பற்றி ஏடிஎம்கே வந்து தள்ளியும் வைக்கக்கூடாது, அதை தழுவவும் கூடாது. அதுதான் பாஜகவுடைய லட்சியம். எல்லாரும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் காங்கிரஸ்காரங்களே படுத்து தூங்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
மாலத்தீவில் திடீர்னு இந்தியாவுக்கு எதிராக எதுக்கு அந்த அவங்க வந்து த அறிக்கைகள் கொடுக்குறாங்க?
மாலத்தீவில் வந்து நூறு சதவிகிதம் முஸ்லீம்கள். அங்கே ஏராளமான பாகிஸ்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ், தீவிரவாதிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டுக்கு வந்து துணை முதல்வர் பதவி இதனால ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா?
முதல்ல டெப்டி சிஎம்ங்கிறது நாம நியமிக்கிறது இல்லை, அதை நியமிக்க போகிறது இங்கே நம்ம ஒரே குடும்பம் தான் நியமிக்க போகிறது. அது வந்தால் என்ன ஆகுங்கிறது அவங்களும் ஏதாவது ஒரு ஆய்வு செய்திருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டெப்டி சிஎம்னு யாரையாவது அனௌன்ஸ் பண்ணாக்க அந்த கட்சிக்கு நல்லது இல்லைங்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு நல்லதாக இருக்கலாம், குடும்பத்துக்கு. பெரியார் அப்போயே சொன்னார், நாம சட்டம் பாஸ் பண்ணா பாப்பான் தான் நீதிபதியாக இருந்து எல்லாத்தையும் நடத்துவான். அந்த மாதிரி அளவுக்கு நீச்சமான ஒரு பிரச்சாரம் நடந்தது. அவர் அவர் அதை கண்டு பயப்படலை, நான் தான் இந்த கேஸை நடத்துவேன்னு சொன்னார். உச்சநீதிமன்றம் கடைசியில் கூறியது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஜட்ஜி இருக்கிறது நமக்கு கடவுள் வரப்பிரசாதம் என்று கூறினார்.
இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை, மையம் என்று ஒரு கட்சி ஆரம்பித்த திரு கமல்ஹாசன் இப்போது எங்கே மையம் கொண்டிருக்கிறார்?
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கூட்டம் வந்தாக்க நாம் ஒரு கட்சி நடத்தி விடலாம். அது மாதிரி ஏமாந்தவர் தான் கமல்ஹாசன். நான் கேட்டேன், சார் நீங்கள் அஞ்சு பேர் இருக்காங்களா சார் நீங்கள் நம்புற மாதிரின்னு கேட்டேன். ஆனால் உன் நாணயமாக இல்லைன்னு சொல்றாரு. முதல்ல என்ன தான் கூப்பிட்டு கேட்டார். பல பேர் கேட்டுருக்கலாம், ஆனால் என்ன முதல்ல ஆரம்பத்திலே கேட்டார். நான் சொன்னேன், அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்காதீங்க சார். அஞ்சு பேர் நம்பிக்கையாக இல்லைன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தா எப்படி நடக்கும்? நான் ரஜினியோட இதை பற்றி பேசியிருக்கேன். அவர் அரசியலுக்கு வரணும்னு சொன்னபோது இதெல்லாம் பேசும்பொழுது, சார் உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இல்லாத இந்த ரசிகர் மன்றத்தை மாத்திரம் வைத்து ஒரு கட்சி நடத்த முடியும் என்று எனக்கு தோன்றவில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. வெளியில் எல்லாரும் என்ன நினச்சாங்க, நான் அரசியலை அவர் இழுக்கிறேன்னு நினச்சாங்க. கிடையாது, அவருக்கு ஆலோசனை தான் கூறினேன் நான். சார், நம்ம நாட்டில் மக்களை பிரித்து பேசுறது அப்படிங்கிறது தான் அரசியலாகவே ஆகிவிட்டது. இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்தி சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று ஏராளமான பெரியோர்கள், அது விவேகானந்தர்லேருந்து ஆன்மீகத்துறையிலையும் அரசியலையும் தேசியத்தையும் கலந்து பேசினவங்க, மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல், ஜவஹர்லால் நேரு கூட பல வித்தியாசங்கள் இருந்தால் கூட இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள். இப்போ என்ன இருக்கு அரசியலில், எப்படி பிரிக்கலாம், பிரித்து எப்படி நாம் அதுக்குள்ள நாம் புகுந்து ஓட்டு வாங்கலாம்ங்கிற ஒரு வாக்கு வங்கி அரசியல் வந்த பிறகு எத்தனையோ விதமாக முஸ்லீம், கிறிஸ்தவம், இந்த ஜாதி அந்த ஜாதி, அதே மாதிரி நார்த் வர்சஸ் சவுத். பல பேருக்கு இந்த எலக்ட்ரல் ஹிஸ்டரியே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல காங்கிரஸ் எங்கே பார்த்தாலும் நார்த்து பூரா ஒரு சீட்டு கூட வரல. குவாலியர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வெற்றி பெற்றாங்க. சவுத் பூரா காங்கிரஸ் வந்தது. அப்போ காங்கிரஸ் என்ன, அது பிரிவினை பார்ட்டியா? அதாவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து சமீபத்தில் நடந்த ஒரு அரசியல் மாற்றங்கள் கூட தெரியாத, இப்போ ஏதோ north party B J P, south party மற்றவர்கள் அப்படின்னு பேசுறது அரசியலினுடைய அரசியலில் அவங்களுக்கு விஷயம் புரியலங்கிறது ஒன்று மாத்திரம் இல்லாத இந்த மாதிரி பேசுகிறதே ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அதனால இந்த நார்த் வர்சஸ் சவுத் என்கிறதுக்கு அர்த்தமே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த யுத்தங்களை ஏன் நிறுத்த முடியல அப்படின்னா, யுத்தங்களை செய்வதே இந்த ஐநாவில் யார் யாருக்கு இந்த யுத்தம் செய்வதை நிறுத்தக்கூடியவங்களோ அவங்க தான் ஐநாவில் இருக்காங்க, யுத்தம் செய்பவர்களும் அவர்கள் தான்.
பாஜக மீது இன்னைக்கு பல கட்சிகளுக்கு வந்து பயம் அதிகமாக இருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் யாருக்கு அதிக பயம் அப்படின்னு தான் நம்மளுக்கு புரியவே இல்லை. ஆனால் திமுக, அதிமுக, காங்கிரஸ், இது வந்து நீங்கள் ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஆர்டர் படுத்தி யாருக்கு பயம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும், அதிகம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். This question number one. Question number two sir, இன்னைக்கு வந்து monthly two times in fact ஒரு ப்ராக்டிஸாக போச்சு ஏடிஎம்கேக்கு வந்து பிஜேபியோட அலையன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி இன்ஃபேக்ட் ரீசெண்டாக எஸ்டிபிஐ மீட்டிங் கூட எடப்பாடி அவர்கள் அட்டன் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே எதுக்கு பாஜக ஒரு சைலண்ட் மோட்லேயே இருக்கு, பேச மாட்டேன்றது? இதுக்கு மேலே யார் பாஜக பேசவும் இல்லை ஏதாவது சொல்லி சொல்லி. அந்த ஃபைனல் கொஸ்டின்ஸ் ஆடியன்ஸ்க்காக, அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வராக எந்த வருஷம் வருவாரு? உங்க கணிப்பு என்ன, உங்க ஆர்வம் என்ன?
கிட்டத்தட்ட இங்கே வந்திருக்க திமுக பாஜக தொண்டர்களை நீங்கள் டிஎம்கே தொண்டர்கள் மாதிரி விசிலடிக்க வச்சுட்டீங்க. நீங்கள் பாஜகவை பற்றி யாருக்கு பயம்னு கேட்குறீங்க. ஸ்டாலின் சொல்கிறார், பாஜக ராகுல் காந்தியை கண்டு அஞ்சுகிறது. அதனால யாருக்கு யாரை பார்த்து பயம் அப்படிங்கிறதுலயே பெரிய டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு. பாஜகவை பற்றி ஏன் எல்லோரும் அஞ்சுகிறார்கள் என்றால், பாஜக ஒரு கட்சி மாத்திரமல்ல, அது ஒரு இயக்கம், அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு வாழ்க்கை முறை. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல இது உருவாகலை. நூறு ஆண்டு ஆர்எஸ்எஸ் இதுக்காக தபஸ் செய்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ் இல்லாத பாஜக மற்ற கட்சிகள் போல தான் இருக்கும். அதற்கு ஒரு தேசபக்திங்கிற ஒரு தன்மை இருந்தால் கூட அதில் நாணயம், நேர்மை, கட்டுப்பாடு, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்களே, அது ஆர்எஸ்எஸ்ல தான் இருக்குது. அதனால பாஜகவுக்கு பின்னால ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்றதை நாம் புரிந்து கொண்டால்தான் ஏன் பாஜகவை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பது புரியும். அடுத்து ஏடிஎம்கே பற்றி கேட்டார். ஏடிஎம்கேங்கிறது ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு லீடரே அந்த ரெட்டையில தான். அதனால் அது எடப்பாடி தலைவர்னு சொல்லி நாம் அதை பற்றி ஏடிஎம்கே வந்து தள்ளியும் வைக்கக்கூடாது, அதை தழுவவும் கூடாது. அதுதான் பாஜகவுடைய லட்சியம். அவங்க வந்து நல்லா தெரியும் அவங்களுக்கு அரசியலில் பண்ணுறதுக்கு பாஜகவோட ஒரு நல்ல ஒரு யுக்தியான ஒரு பார்ட்டியை இன்றைக்கி பார்க்க முடியாது. எல்லாரும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் காங்கிரஸ்காரங்களே படுத்து தூங்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தெரு தெருவா எந்த இடத்துல எத்தனை ஓட்டு நமக்கு இருக்கும்னு பாஜகவுக்கு தெரிந்த ஒரு தலைவர் இருக்கார், அவர் பேர் அமித்ஷா. அதனால பாஜக எந்த ஏதாவது பேசினாலும் பேசாமல் இருந்தாலும், விரோதமாக பேசினாலும் மௌனமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறத மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சுப்பிரமணியம் அக்கரைப்பட்டி, எப்பவுமே ஒரு தயாரிப்பு இல்லாத ஒன்றை சொல்லக்கூடாது. தயாரிப்புடன் தான் எதையுமே செய்ய வேண்டும். எனக்கு அரசியலில் ரொம்ப நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுலேருந்து ரொம்ப ஆழ்ந்த ஒரு ஈடுபாடு உண்டு. நான் கண்டது என்னவென்றால், எதைக்குமே ஒரு தீவிரமான ஒரு தயாரிப்பு இருக்கணும். ஒரு கூட்டத்தை கூட்டி பவரை கையில் சீஸ் பண்ணால் என்ன ஆகுங்கிறதுல தமிழ்நாட்டில் திமுக பவருக்கு வந்ததுலேருந்து தெரிஞ்சுது. ஒரு தயாரிப்பு இல்லாத, அதுக்கு ஒரு மனநிலை உருவாகாத, அதற்குண்டான அதற்கு தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு தொண்டர் படை இல்லாத, அதுக்கு நம்பர் இவ்வளவெல்லாம் இல்லாத அண்ணாமலையை மாத்திரம் சீஃப் மினிஸ்டராக செய்து விட்டால் அந்த கட்சிக்கு நல்ல பேர் வருமா கெட்ட பேர் வருமா என்று யாரும் சொல்ல முடியாது. அந்த தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கு பாஜக. அண்ணாமலையினுடைய யாத்திரையை அதற்காகத்தான். ஒருவரை முதல்வராக்குவது மாத்திரம் ஒரு கட்சியினுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. அவர் முதல்வராக்கி அந்த தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அந்த கட்சியால் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பும் தேவை.
காமன் சிவில் கோட் நிறைய டிஸ்பியூட்டில் சொத்தும் சரி, விவகாரம் விவாகரத்து கேஸ்லையும் சரி, நிறைய டிஸ்பியூட்டில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது இதுக்கு தீர்வு வந்து காமன் சிவில் கோட் தான். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன சாதக பாதகங்கள், அதை வந்து ஆசிரியர்கள் விளக்க வேண்டும். மாலத்தீவில் திடீர்னு இந்தியாவுக்கு எதிராக எதுக்கு அந்த அவங்க வந்து த அறிக்கைகள் கொடுக்குறாங்க?
மாலத்தீவில் வந்து நூறு சதவிகிதம் முஸ்லீம்கள். அங்கே ஏராளமான பாகிஸ்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ், தீவிரவாதிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. நமக்கு அவங்களுக்கு நல்ல உறவு இருக்குது. அதில் இருக்க நல்லவர்கள் பலவர் நம்மோட சேர்ந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதில் இந்த பர்டிகுலர் தேர்தலில் நமக்கு எதிரானவர்கள் வெற்றி பெற்றதுனால இந்த மாதிரி ஒரு நிலை, இந்த நிலை நீடிக்காது. ஆனால் இதை வந்து சீனாவும் பாகிஸ்தானும் அவங்களுடைய நலனுக்காக பயன்படுத்தி கொள்வதனால இன்றைக்கு ஒரு பெரிய பெரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. இது நீடிக்காது என்பது தான் எனக்கு தெரிஞ்சவர்கள். அதை சசி தரூர் அதை பற்றி கூறலாம். எனக்கு தெரிந்தவரையில் இது நீடிக்காது என்று தான் தோன்றுகிறது. பொது சிவில் சட்டம் என்பது ரொம்ப நாளாக இந்த நாட்டுக்கு வந்து பொது சிவில் சட்டம் என்பது எல்லோரும் ஒரு மாதிரி இருக்க வேண்டும் என்பது பொது சிவில் சட்டம் அல்ல. எல்லோருக்கும் சில அம்சங்கள் பொதுவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிரச்சனைகள் வாழ்க்கையில் பாருங்களேன், ஒரு விவாகம் என்பது எல்லா மதத்திலையும் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லோருக்குமே முக்கியமானது. ரெண்டாவது விவாக ரத்து வருகிறது, குழந்தை பிறக்கிறாங்க, அதில் பிரச்சனை வருது. குடும்ப பிரச்சனையெல்லாம் எல்லா மதத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா இனத்துக்கும் பொதுவானதுனால பொது சிவில் சட்டம் தேவை. அது அந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளையோ அந்த மதத்தினுடைய கோட்பாடுகளையோ அது வந்து அதுக்கு இப்போ எதிராக இருக்க போகிறதில்லை. ஆனால் இப்போ என்ன அதுக்கு தோற்றம் கொடுக்கப்படுகிறது என்றால், இந்த பொதுவான விஷயங்களில் கூட அந்த மதத்தினுடைய கோட்பாடுகள் தான் இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் சோ சொன்னார் அந்த நெக்டரில், நாலு பேரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அது ஒரு கோட்பாடு இல்லை. அந்த காலத்தில் அரேபியாவில் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அதற்காக அங்கே இருந்ததை இங்கே அது வந்து நட மதத்தினுடைய உரிமைன்றது மாத்திரம் இல்லாத அந்த மதத்தினுடைய நம்பிக்கை என்று ஆக்கிவிட்டார்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் அரசியல் மூலமா, அரசியல் கட்சிகள் மூலமா, வாக்கு வங்கி மூலமா நம்ம அரசியல் சாசனத்தில் இந்த பொது சிவில் சட்டம் வர வேண்டும் என்று கூறியும் இவ்வளவு நாள் வராதிருப்பதற்கு காரணமே அரசியல் தான். அதை வந்து சுப்ரீம் கோர்ட் பொது சிவில் சட்டம் வர வேண்டும் வர வேண்டும் என்று கூறியதனால இந்த பொது சிவில் சட்டம் வரப்போவதில்லை. மக்கள் மனதை மாற்றியாகணும். இது வரவேண்டியதற்கு எல்லா தயாரிப்புகளையும் பாஜக செய்தால் கூட இதற்கு எப்படி இருந்தாலும் மக்களுடைய ஒத்துழைப்பு தேவை என்பதனால தான் அதை ஒரு கேலிபரேட் பண்ணுறாங்க.
இந்து மதம் நம்ம எவ்வளவோ வருஷங்களா இருந்திருக்கோம். இன்னும் ஏன் மற்ற மதங்கள் அளவுக்கு நமக்கு ஒற்றுமை இல்லை? இந்த ஒற்றுமைக்கு நம்ம என்ன செய்யணும்?
சார், ஹிந்து மதம் ஒன்று தான் உலகமே ஒன்றா இருக்கணும்னு நினச்சது. உலகமே ஒன்று, எல்லோருக்கும் ஒரு ஆத்மா தான் இருக்கிறது. வாழ்க்கை முறை, அவங்களுடைய கோட்பாடுகள் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கடவுள், ஒரு புத்தகம், ஒரு வாழ்க்கை முறை, அதை நான் மாத்திரம் அனுசரிக்க மாட்டேன், மற்றவர்களும் அதை அனுசரிக்க வேண்டும் என்று இரண்டு முக்கியமான மதங்கள் கிளம்பின, கிறிஸ்துவமும் இஸ்லாம். அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த கோட்பாடுகள் சரியாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கும் அந்த கோட்பாடு கோட்பாடுகள் வர வேண்டும் என்பதற்காக யுத்தங்கள் நடத்தி, அது ஜிகாது, குரூசேட், இன்றைக்கு கன்வர்ஷன், இதெல்லாம் இருக்கிறதுனால அது ஒற்றுமை போல தெரிகிறது. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமில் இருக்க வேற்றுமைகள், கிறிஸ்துவத்தில் இருக்க வேற்றுமைகள், நாம் அதை கொஞ்சம் ஆழ்ந்து படித்தால்தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், கிறிஸ்துவத்தில் ஒரு நூறு சர்ச் இருக்குன்னு வச்சுங்க, இப்போ அறநூறு எழுநூறு சர்ச் இருக்கு. ஒரு சர்ச்சில் இருக்கவங்க இன்னொரு சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே மாதிரி ஒரு சர்ச்சுக்கு ஒரு பெரியல் கிரவுண்ட் இருந்ததுன்னா இன்னொரு சர்ச்சில் இருக்கவங்க யாராவது இறந்தால் அதில் பெரியல் கிரவுண்டில் அவங்களுக்கு அனுமதி கிடையாது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எல்லா யார் இறந்தாலும் ஒரே இடத்துக்கு தான் நாம் போவோம். இது ஒற்றுமை இல்லையா? நாம் எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போவோம், அது ஒற்றுமை இல்லையா? நாம் எல்லோரும் சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடுவோம், அவங்கவுங்க வீட்டில் தான் கொண்டாடுவோம், அது ஒற்றுமை இல்லையா? ஒற்றுமை என்பது மனதளவில் நாம தான் உலகத்துக்கு முதல்ல மனதளவில் ஒற்றுமை போகிறோம், சித்தாந்த அளவில் ஒற்றுமை போகிறோம். கடவுள் நம்பிக்கையில் ஒற்றுமை வேண்டாம். நம்ம முதல்ல கேட்டால் நம்ம முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கடவுள் வச்சோம் நாம. நீ இஷ்டப்படி வச்சுக்கோ. தனிநபருக்கு ஒரு கடவுள், கிராமத்துக்கு ஒரு கடவுள், குலத்துக்கு ஒரு கடவுள், நினைச்சே பார்க்க முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் பின்னால் பிரம்மன்கிற ஒரு ஒரே கடவுள் தான்ங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறதுனால தான் நாம் ஒரு நாடாக இருக்கோம். அதனால இந்துக்கள் ஒற்றுமை இல்லாதவர்கள்னு சொல்ல முடியாது. இந்த ஒற்றுமை யாருக்கும் எதிராக அல்ல. மற்றவர்களுக்கு எதிரான ஒற்றுமையை நம்மால் உருவாக்க முடியல. ஆனால் உருவாக்கினால் அது நமக்கும் நல்லதல்ல, மற்றவர்களுக்கும் நல்லதல்ல. அந்த ஒற்றுமை தேவையில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
சார், ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் பிரதிஷ்டையில் வந்து காங்கிரஸ் அண்ட் மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து போக வேண்டாம் என்று நிராகரித்திருக்கிறார்கள். அதோடைய பின்விளைவுகள் அவர்களுக்கு வந்து தேர்தலில் எந்தெந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? தமிழ்நாட்டுக்கு வந்து துணை முதல்வர் பதவி அப்படின்னு வந்ததுன்னா அதனால ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா? அதனால என்ன நன்மைகள் ஏற்படும் தமிழ்நாட்டிற்கு? இது என்னுடைய இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இந்த அஜித் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிறைய சம்மன் மேல சம்மன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் அவர் எதுக்குமே ஆஜராக மாட்டேங்கிறாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஆனஸ்டி இப்போதான் கொஸ்டின்ன்றது இவருக்கு தெரியும். லஞ்ச ஊழலை எதிர்த்து எல்லா கட்சிகளும் லஞ்ச ஊழல் செய்கிற கட்சி, என் கட்சி மாத்திரம்தான் தூய கட்சி என்று சொல்லி அவர் ஒரு கட்சி அமைத்தார். அதற்கு முன்னால் எனக்கு அவருக்கு ஒரு வாக்குவாதம் நடந்தது. அதாவது அந்த பெரிய ஒரு அண்ணா ஹசாரேனுடைய ஃபாஸ்ட் இருந்தது, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால். அப்போ என்ன ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கூறி என்னை அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தார். அது காரணம் என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த உண்ணாவிரதம் நடக்கிறது. இது எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வரைக்கும் இந்த போராட்டத்தை எப்படி தொடர்வது? எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, ரெண்டா இவர் அரசியல் இல்லாத, எது கட்சி அரசியல்லே ஈடுபடாத, கட்சி அமைக்காத இவருக்கு அரசு ஏன் தேர்தல் பற்றி இந்த மாதிரி ஒரு நோக்கம் வந்தது? அப்போ வந்து நான் கேட்டேன் அவரை, நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க? நான் எந்த கட்சியோடையும் சேர போகிறதில்ல, எல்லா கட்சியும் ஊழல் கட்சி, அதனால நான் ஒரு தனி போராட்டம் அமைக்க போகிறேன். சரி, ஆட்சி ஆட்சி அமைக்க போகிறீங்களா? இல்லை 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 இல்லை, நான் அரசியல் பக்கமே போக மாட்டேன். நான் சொன்னேன், சார் நீங்கள் அரசியல் பக்கம் போக மாட்டீங்க, எல்லா கட்சியும் வீழ்த்துவீங்க, என்னென்ன புரட்சி பண்ண போகிறீங்களான்னு கேட்டேன். அவர் உடனே சொன்னார், என்ன சார் பண்ணலாம், மூணு மூணு வருஷம் இதை தள்ளணும். நான் சொன்னேன், நீங்கள் எதிர்கட்சிகளை வச்சு தான் ஆளும் கட்சியை வீழ்த்த முடியும். அந்த எதிர்கட்சி பதவிக்கு வந்து தவறு செய்ததுன்னா மற்ற எதிர்கட்சிகளை வச்சு தான் அந்த ஆளும் கட்சியை வீழ்த்த முடியுமே தவிர, ஜனநாயகத்தில் ரெண்டு பக்கமும் கட்சி இருக்க போகிறது. நீங்கள் வந்து எல்லாரையுமே வெறுத்து ஒரு அரசியல் செய்ய முடியாது, அது தேசிய அரசியலாக இருந்தால் கூட என்ன. இப்போ நான் ரொம்ப I have move too far, என்ன செய்வதுன்னு கேட்டார். தான் சொன்னேன், இந்த அண்ணா ஹசாரே அவர் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது நீங்கள் மற்ற காங்கிரஸ் எதிர்ப்பு கட்சி தலைவர்களெல்லாம் அழைத்து அவர்கள் அவருக்கு மாலை போட்டு அவரோட கொஞ்சம் ஸ்டேஜில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்கார வச்சிங்க அப்படின்னு சொன்னால், எதிர்கட்சிகள் எல்லாம் அண்ணா ஹசாரே தலைமையில் அன்றைக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒன்றா வந்த மாதிரி வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், அவங்கெல்லாம் எதிர வேணால் உட்காரட்டும், அண்ணா ஹசாரே பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னார். அத்வானி போன்ற தலைவர்கள்லாம் பப்ளிக் மீட்டிங்கில் உட்கார்ற மாதிரி உட்காரணும், அவங்க வந்து அண்ணா ஹசாரே பக்கத்தில் உட்காரக்கூடாது அப்படி என்று சொன்னார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு அரசியலும் தெரியல, இதை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்கன்னு தெரியல, இது ஒரு பெரிய இந்த காங்கிரஸினுடைய ஊழல்னால ஒரு பெரிய ஒரு ஊழல் எதிர்ப்பு இயக்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி அண்ணா ஹசாரே உங்கள் கையில் சிக்கி கொண்டிருக்கிறார், நீங்கள் பெரிய ஆபத்தில் நீங்கள் அம்மா சிக்க போகிறீங்கன்னு சொன்னேன். அரசியலுக்கு மாத்திரம் நுழைய மாட்டேன் நான், நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு ஒரு பின்னால் ஒரு அரசியல் அவர் கட்சி ஃபார்ம் பண்ண உடனே நான் ஒரு கட்டுரை கூட எழுதினேன் இந்தியன் எக்ஸ்பிரஸில். அவருடைய எண்ணங்கள் அப்போவே நேர்மையாக இல்லை, அதனால் அவரால் நேர்மையாக இருக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் டெப்டி சிஎம் வந்தால் என்ன ஆகும்? முதல்ல டெப்டி சிஎம்ங்கிறது நாம் நியமிக்கிறது இல்லை, அதை நியமிக்க போகிறது இங்கே நம்ம ஒரே குடும்பம் தான் நியமிக்க போகிறது. அது வந்தால் என்ன ஆகுங்கிறது அவங்களும் ஏதாவது ஒரு ஆய்வு செய்திருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டெப்டி சிஎம்னு யாரையாவது அனௌன்ஸ் பண்ணாக்க அந்த கட்சிக்கு நல்லது இல்லைங்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு நல்லதாக இருக்கலாம், குடும்பத்துக்கு தெரியல என்ன ஆகும். ராம இது ராமர் கோவிலுக்கு கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே சேர்றதுக்கு. நீங்கள் காங்கிரஸ் வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போக போகிறதில்லை என்று அழைத்த மூன்று தலைவரும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸுக்கு நிறைய பேர் போக போகிறாங்க. இன்னைக்கு கா நேற்று கா என்ன நைட்டு நியூஸில் கேள்விப்பட்ட சித்தராமையாவே போகிறார். சிவகுமார் இருக்கார், அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர், முப்பத்தையாயிரம் கோவில்லையும் விசேஷ பூஜை நடக்கும்.
அங்கே ஹிமாச்சல் பிரதேஷில் அந்த மினிஸ்டர் ஒருத்தர், நான் போவேன், ஆர்எஸ்எஸ் பிஜேபி செஞ்சால் என்ன, அவங்க தான் நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க, கோவில் கட்டுறாங்க, நான் போனால் என்ன தப்பு? இந்த மாதிரி காங்கிரஸில் பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. எந்த கட்சியுமே இதை புறக்கணிக்கும் கட்சியில் பிளவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று தான் இப்போ தெரிகிறதே தவிர இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அதனுடைய முக்கிய விவரங்களும் தெரியும்.
திமுகவின் ஊழல் அனைத்து வட்டங்களிலும் அனைத்து துறைகளிலும் உலக பிரசித்தம். அதை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் பாஜக ஏன் இவ்வளவு தயங்குகிறது? I think it is going in slow motion mode.
நீங்கள் இந்த பொன்முடி கேஸை பற்றி படிச்சிருப்பீங்க. பொன்முடி கேஸ் அது பின்னால் சொல்லுவேன், பட் உங்களை சுருக்கமாக சொல்கிறேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த ஊழல். அதுக்கப்புறம் அந்த கேஸை போட்டாங்க ஜெயலலிதா வந்து. அதை என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி நாலில் அந்த மேஜிஸ்ட்ரேட் இதில் கேஸில் ஒன்றுமே கிடையாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டார். அதை மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் உயர்நீதிமன்றமும் சொல்லிட்டு அதில் ஒன்றும் இல்லை இந்த கேஸில் அப்படின்னு. உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் ஆதாரம் இருக்கிறது, இதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உச்சநீதிமன்றம் கூறுகிறது இதை விசாரணை செய்ய வேண்டும் என்று. அதை விசாரணை செய்து அது ஒரு ஸ்பெஷல் கோர்ட் அமைக்கிறாங்க. ஏன்னா இது சாதாரண கோர்ட்டாக இருந்தாக்க அவங்க வந்து ஒரு மாதிரியாக மேனேஜ் பண்ணிடுறாங்கன்னு விசேஷ கோர்ட் அமைத்து அவருக்கு அவர்களுக்கு இந்த கேஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த கேஸ் நடந்து நூற்றி அறுபத்தொம்போது சாட்சியங்கள் அவங்க எக்ஸாமின் பண்ணிட்டாங்க. திடீர்னு அந்த மேஜிஸ்ட்ரேட் ஒரு லெட்டர் எழுதுறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனில், நான் வந்து இந்த கேஸை சட்டுன்னு முடிக்க சொல்லியிருக்காங்க, அதனால நாலு விசேஷமாக நாலு விடுமுறை நாட்களில் இந்த கேஸை நடத்திடலான்னு இருக்கேன் அப்படின்னு. அந்த கேஸ் இந்த வெங்கடேஷ் ஜட்ஜி இருக்கார், அவர்கிட்ட போகுது. அவர் தான் அந்த கட்சியை அந்த கிரிமினல் கேஸெல்லாம் பார்க்குற நீதிபதி. அவருக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குன்னா இந்த மாதிரிலாம் ஒரு ரெக்வஸ்ட் வருது அப்படின்னு, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்களே இந்த கேஸை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா இது அவசரமாக நடத்துவதால் இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு பின்னணி இருக்கிறது என்பது அவருக்கு புரிந்து விட்டது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ரொம்ப முக்கியம், நாம் எல்லோரும் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். ரெண்டு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சென்னையில் இருக்கவங்க நம்ம தலைமை நீதிபதிக்கு ஒரு கடுதாசி எழுதுகிறாங்க, இந்த இந்த கேஸை வந்து விழுப்புரத்துலேருந்து வேலூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எதுக்காக? அதை உச்ச நீதிமன்ற நீதிபதி பாவம் அவருக்கு அவர் ஏற்றுக்கிட்டார், அதை அவருக்கு விஷயம் தெரியாது அது என்னன்னு. உடனே இந்த கேஸ் வேலூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. நாலே நாளில் நூற்றி எழுபத்தி ரெண்டு சாட்சியங்களை விசாரித்து முந்நூற்றி எழுபது டாக்குமெண்ட்டை படித்து இரநூத்தி எண்பது பேஜில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதி இவர் நிரபராதி அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்கும் பொழுது மோடி என்ன பண்ண முடியும்? யார் தான் என்ன பண்ண முடியும்? அதனால் விஜிலன்ட் பப்ளிக் ஒப்பீனியன் மூலமாகத்தான் இதை பண்ண முடியும். அது மாதிரி நாணயமாக இருக்க ஓரிரு நீதிபதிகள் மூலமாக தான் இந்த மாதிரி கேஸெல்லாம் வந்து. வெங்கடேஷ் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த கேஸை தன் கையில் எடுத்து இது விசாரிக்கப்பட வேண்டிய கேஸ் அப்படின்னு சொன்னதில் பெரிய ஒரு பூகம்பமே கிளம்பித்து. அவர் பேரெல்லாம் சொன்னாங்க. பெரியார் அப்போயே சொன்னார், நாம் சட்டம் பாஸ் பண்ணானே பாப்பான் தான் நீதிபதியாக இருந்து எல்லாத்தையும் நடத்துவான். அந்த மாதிரி அளவுக்கு நீச்சமான ஒரு பிரச்சாரம் நடந்தது. அவர் அவர் அதை கண்டு பயப்படலை, நான் தான் இந்த கேஸை நடத்துவேன்னு சொன்னார். உச்சநீதிமன்றம் கடைசியில் கூறியது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஜட்ஜி இருக்கிறது நமக்கு கடவுள் வரப்பிரசாதம் என்று கூறினார். அதனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஏராளமான ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து விட்டதால் நீங்கள் லஞ்சமெல்லாம் குறைஞ்சிரும்னு நினைக்காதீங்க. இது ஒரு பிரம்மாண்டமான பிரச்சனை.
கடந்த இரண்டரை வருடங்களில் திராவிடர் மாடல் ஆட்சி சாதித்த சாதனைகள் என்ன?
முரசொலியை படிப்போம். முரசொலியை படிக்காத நமக்கு தமிழக அரசியல் புரியறதோ இல்லையோ, திமுக அரசியல் புரியாது. அதில் இந்த திராவிட மாடல் பற்றி எத்தனை முறை பேசியிருக்காங்க அப்படின்னு எழுதி சொன்னால் இந்த புஸ்தகம் பூரா எழுதிருக்கு. அதில் எத்தனை நாள்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட fifth July, seventh July, second July, eighth July எல்லாம் திராவிட மாடல். இது எழுதி எழுதி இந்த புஸ்தகம் முடிஞ்சிடுது சார், இந்த புஸ்தகம் போகாது, இன்னொரு புஸ்தகம் வேணும்னு கேட்குறாங்க. அது மாதிரி இந்த திராவிட மாடலுங்கிற வார்த்தையை அர்த்தம் இல்லாமல் இதை அகில இந்திய அளவுக்கு கொண்டு போவேன்னு கூறுகிற அளவுக்கு இங்கே ஒரு என்ன சொல்கிறதுன்னே புரியல. இது ஒரு அரசியலாக என்னன்னே தெரியல. இதெல்லாம் நம்ம பத்திரிகைகள் இதில் ரொம்ப திராவிட மாடல்னு எல்லா பேப்பரும் போடுறோம். பேர் குறிப்பிட விரும்பலை. எந்த பத்திரிகையும் இதுக்கு என்னையா அர்த்தம்னு கேட்கல, எந்த அரசியல் கட்சியும் கேட்கல. பாஜகவை தவிர யார் இது திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கல. அதிமுகவுக்கு பயம், இதை கேட்டால் நம்ம திராவிடம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயம். பாஜகவை தவிர இது யாரும் திராவிட மாடல்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்னு யாருமே கேட்கல. எந்த பத்திரிகையும் கேட்கல, எந்த அறிவுஜீவியும் கேட்கல. அதனால் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அதில் இன்னும் ஒன்று வேலை சேர்த்துருக்காரு இப்போ, அது பின்னால் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம், அதுதான் திராவிட மாடல். அதனால் இதனுடைய சாதனையே என்ன அப்படின்னாக்கா, எத்தனை முறை நாங்கள் திராவிட மாடல்னு சொன்னாலும் அது எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை என்பது மாத்திரம்தான் அதனுடைய சாதனையை தவிர வேறு எதுவும் சாதனையாக நமக்கு தெரியவில்லை.
இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை. மையம் என்று ஒரு கட்சி ஆரம்பித்த திரு கமல்ஹாசன் இப்போது எங்கே மையம் கொண்டிருக்கிறார்? இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கானது என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திரு அண்ணாமலைக்கானது என்று எப்படி நிரூபிக்க வேண்டும் என்று?
சார், இந்த எம்ஜிஆரை பற்றி எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, அரசியலுக்கு வந்தால் நமக்கு அரசியலில் பெரிய பதவி வந்துடும், நம்ம ஆட்சியை பிடிக்கலாம். எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆருக்கு ரெண்டு முக்கியமான ஒரு அவருக்கு அட்வான்டேஜஸ் இருந்தது. ஒன்று வந்து அந்த திமுகவுக்குள்ளேயே ஒரு கட்சி வளர்ந்தது அவருக்கு, அவருடைய ரசிகர் மன்றம். அது ரசிகர் மன்றம் கட்சிக்கு வெளியில் இல்லை. அவங்க பூத் மெயின்டெனன்ஸ்லேருந்து அவங்க எலெக்ஷனில் நிற்கிறதுலேருந்து அது ஒரு தனி பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவே உள்ளே இருந்தது. அவர் வெளியில் வந்த உடனே ஒரு political party, readymade political party இருந்தது, யாருக்குமே இல்லை. நான் ரஜினியோட இதை பற்றி பேசியிருக்கேன். அவர் அரசியலுக்கு வரணும்னு சொன்னபோது இதெல்லாம் பேசும்பொழுது, சார் உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இல்லாத இந்த ரசிகர் மன்றத்தை மாத்திரம் வைத்து ஒரு கட்சி நடத்த முடியும் என்று எனக்கு தோன்றவில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. வெளியில் எல்லாரும் என்ன நினச்சாங்க, நான் அரசியலை அவர் இழுக்கிறேன்னு நினச்சாங்க. கிடையாது, அவருக்கு ஆலோசனை தான் கூறினேன் நான். அதனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கூட்டம் வந்தாக்க நாம் ஒரு கட்சி நடத்தி விடலாம். அது மாதிரி ஏமாந்தவர் தான் கமலஹாசன். எங்கிட்டையும் பேசினார் அவர், ப்ரைவேட் கான்வர்சேஷன் தான், கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். நான் கேட்டேன், சார் நீங்கள் அஞ்சு பேர் இருக்காங்களா சார் நீங்கள் நம்புகிற மாதிரின்னு கேட்டேன். அஞ்சு அஞ்சு பேர், ஆனால் உன் நாணயமாக இல்லைன்னு சொல்றார். முதல்ல என்ன தான் கூப்பிட்டு கேட்டார் அவர். பல பேர் கேட்டிருக்கலாம், ஆனால் என்ன முதல்ல ஆரம்பத்திலே கேட்டார். நான் சொன்னேன், அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்காதீங்க சார்னு சொன்னேன். அஞ்சு பேர் நம்பிக்கையாக இல்லைன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தா எப்படி நடக்கும்? அதனால் இதெல்லாம் ஒரு ஃபோர் தாட் இல்லாத, கற்பனை இல்லாத, பவர் கையில் வந்தால் என்ன ஆகும், என்ன மாதிரி ஆள்லாம் நம்ம சுற்றி இருக்கான், அவன்லாம் என்ன செய்வான், இந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லாத ஒரு போக்கு இருக்கிறதுனால கூட்டம் சேருவதால் மாத்திரம் ஒரு கட்சி அமைக்க முடியாது என்பதை நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆனது விஜயகாந்த், அவராலேயும் முடியாத போச்சு. அதனால் கூட்டத்தால் மாத்திரம் இன்றைக்கு ஒரு கட்சி அமைக்க முடியாது என்பதற்கு கமலஹாசன் உதாரணம்.